சமரசம் ஏதோ ஒரு திட்ட போய் ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணி செத்துட்டு தான், அதுக்காக இவர் ரொம்ப மிரட்டதுக்கு பயந்து பையன் விட்டு விட்டு ஓடி போயிட்டான்ற.
என்னோட பெரிய பிரச்சனையை உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். ஆனா உங்க அப்பா அசிங்கமா பேசி என்னை தற்கொலை பண்ணிக்க வச்சுட்டார்.
வெறும் பீர் தான் உனக்கு, இதுவே ரொம்ப ஜாஸ்தி.
சாந்தி, என்ன மனுஷன் சார், உங்ககிட்ட தாறுமாறா மிருகமா நடந்து என்ன என்ன உன் மேல ஏதோ புளிப்பா வாசனை.
இந்த அவனை போய் கேளு கேளுங்க. வாட்டா
சரி, இப்போதைக்கு போக ஒன்றில் ஒழிஞ்சிக்கலாம்.
எப்படி இருந்தாலும் இங்கே வந்து தான் அவன் மட்டும் குடிச்சிருந்தான்னா நடக்க போகிற ராக்கால பூஜையே வேற மாதிரி இருக்கும்.
பங்களாவை வாங்கி நீ சந்தோஷமா இங்கே வாழ்ந்துடலான்னு பார்க்குறியா? உன்னை இங்கே ஒரு நாள் கூட சந்தோஷமா இந்த சந்தோஷம் வாழவே விட மாட்டான். பார்த்துக்கிட்டே இரு.
இன்று ராஜேஷ், உண்மையிலேயே நீ ரொம்ப பிரில்லியண்டான ஆளுப்பா. ஒரே வாரத்தில் மராமத்து வேலைலாம் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி ஆல்மோஸ்ட் இந்த அறத்தல் பழசு பங்களாவை புது பங்களா மாதிரி ஆக்கிட்ட. சூப்பராக இருக்குப்பா, எதிர்பார்க்கவே இல்லை. உன்னுடைய டேலண்ட்டை புரிஞ்சிக்காமல் உன்னை நான் ரொம்ப நாளாக டிரைவராகவே வச்சுருக்கேன். உன்னை உண்மையிலே என்னுடைய பிஏவை தான் மாற்றணும்.
என்ன சார் உங்களுக்கே அப்படி சொன்னேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. இந்த உலகத்திலேயே முக்கால்வாசி டிரைவருங்க தான் பின்னால் பிஏவாக வராங்க. இல்லை இன்னும் சில பேர் ஒரு படி மேலே போய் அந்த வீட்டு பொண்ணுங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டு மாப்பிள்ளையே ஆயிடுறாங்க. ஏன்னா முதல்ல இருந்து எல்லா வரவு செலவு கணக்கு போக்குவரத்து அந்த வீட்டோட ஒட்டுமொத்த அரசியல் எல்லாம் தெரிஞ்சவங்க அவங்க தானே.
கரெக்ட், நீ சொல்கிறது உண்மைதான். நீயும் நம்ம ஊருக்கார பையனால் தான் உன்னை நம்பி எல்லாத்தையும் ஒப்படைச்சேன். ஆனால் கொடுத்த வேலையை அருமையாக பண்ணிட்டேன். சரி வா, உள்ளே போய் பங்களாவை சுற்றி பார்க்கலாம். உள்ளே ஏற்கனவே தேக்கு மரத்தில் பார்த்து பார்த்து அழிச்சிருக்காங்க. அதை நீ எக்ஸ்ட்ரா பாலிஷ்லாம் கொடுத்து ஒரு ஷைனிங் கொடுத்துருக்க பாரு, செம்ம சூப்பராக இருக்குது. உள்ள எல்லா ரூம்ஸும் குறையே சொல்ல முடியாத மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பக்காவாக பண்ணியிருக்கேன். ஆனால் உனக்கு தான் ஒரு விஷயம் தெரியுமே, நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றத விட்டுட்டேன்னு. இது என்ன பார் செட்டப்லாம் பண்ணி வச்சுருக்க?
இந்த பங்களா ஓனர் சமரசம் ஏதோ ஒரு திட்ட போய் ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணி செத்துட்டு தான், அதுக்காக இவர் ரொம்ப மிரட்டதுக்கு பயந்து பையன் விட்டு விட்டு ஓடி போயிட்டான்ற மன உளைச்சல்லையே இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சு குடிச்சு அவரோட ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகி ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறதா கேள்விப்பட்டேன் சார். இந்த பங்களாவை விற்கிற அளவுக்கு கடனாளி ஆனதுக்கு ஒரே காரணம், உன் பையனை இங்கே பார்த்தேன், உன் பையனை அங்கே பார்த்தேன்னு நான் கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு யாராவது இவரை ஏமாற்றி ஏமாற்றி காசை பிடிங்கின்னு போயிட்டாங்க. பையனை எப்படியா ஒரு நாள் பாத்திர மாட்டோமா, அவனை கூட்டிட்டு வந்து நம்மளோட வாழ்ந்துட மாட்டோமான்ற நப்பாசையிலேயே இவர் நிறைய ஏமாந்து கடனாளி ஆகிட்டார். அப்படி கடனாளி ஆனதுனால தான் இந்த இவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்டு பேங்க்ல லாக் ஆகி கடனுக்கு மூழ்கி போனதுனால விற்க வேண்டியதாக போச்சு. இதே அவர் குடிச்சு முடிச்சு விட்டுட்டு போன மிச்ச பார் கவுண்டர் தான் சார்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மாதம் மனசு தடுமாறிச்சு. இப்போது எங்கே சரக்கை பார்த்தாலும் என்னமோ கலர் சர்பத்தை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் வருது. சரி, அந்த கர்மம் கடந்துட்டு போகுது. எது எப்படியோ நான் ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே மேஜிக் மாதிரி சூப்பராக இந்த பங்களாவே மாற்றி.
சரி வாங்க, அப்படியே மிச்சம் இருக்க ரூமையும் சுற்றி பார்த்தேன். அன்று.
ஐயோ என்ன பண்ணுவேன், தனியா இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. சாமி புள்ள வேற வீட்டுக்கு போறேன்னு சொல்லும்போது வெத்து வீராப்பா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ யாருமே இல்லை, தனியா இருக்கிறதுக்கே பயமா இருக்குதே. தனியா இருந்தாலே சாந்தி வந்து மிரட்டுவாளே, நான் என்ன பண்றது?
எப்போ ஸ்கூல் ஃப்ரெண்டுங்க விளையாட்டாக பழகி விட்டது நமக்கு இந்த குடிப்பழக்கம் நம்மளை அறியாமையே நமக்கு பழகி போச்சு. இந்த பயந்தாங்குழி சந்தோஷத்தை நம்பி அம்மா எக்ஸாம் ஃபீஸு கொடுத்த காசை பீர் வாங்கி வந்துட்டோமே. நமக்கு எப்படியாவது காசை கொடுத்து காப்பாற்றிடுவானா, இல்லை வேணான்னு சொல்லி மறுத்துட்டானா இந்த பீர் எடுத்து போய் நான் என்ன பண்ணுறது? நம்ம எக்ஸாமுக்கு பணம் கட்டலைன்னா அம்மா கொன்னே போட்டுருவாங்க. என்ன செய்யலாம்? வேறு வழியில் நமக்கு தெரிஞ்ச மிமிக்ரியை வச்சு சந்தோஷத்தை மிரட்ட வேண்டியது தான். அப்போ தான் ஒரு வழியாக பயந்து குடிச்சு நமக்கு காசை கொடுப்பான். இல்லைன்னா நாம தான் எக்கச்சக்கமாக மாட்டிப்போம். சரி, நம்ம குரல் இருக்க வரைக்கும் நமக்கு என்ன பயம்? அதை வச்சு கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அது இல்லாமல் நம்மள மாதிரி காசு இல்லாத ஆளுங்க பணக்காரங்களை குடியை விட்டுறாமல் பார்த்துக்கணும். அது சரியாக மெயின்டைன் பண்ணால் தான் நம்மளும் நம்ம லைஃப்பை லென்த்தாக ஓட்ட முடியும்.
சந்தோஷம், நான் உன்னை என்னோட உண்மையான ஃப்ரெண்டாக நினச்சி தானே என்னோட பெரிய பிரச்சனையை உன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன். ஆனால் உங்கள் அப்பா உன்னை என்னையும் சம்மந்தப்படுத்தி அசிங்கமாக பேசி என்னை தற்கொலை பண்ணிக்க வச்சிட்டாரு. இதுக்கு நடுவில் நீ ஒரு வார்த்தை கூட பேசலையே. என் மான பிரச்சனையை உன்கிட்ட சொல்லலான்னு தானே வந்தேன். இப்படி என்ன அநியாயமாக கைவிட்டுட்டியேடா.
அநியாயத்து.
இப்போ நான் ஆவியாக சுத்திட்டு இருக்கனே, என்னை யார் காப்பாற்றுவாங்க?
ஆமா சாந்தி, ஆமா சாந்தி, உன் சாவுக்கு நான் தான் காரணம். நான் தான் உன்னை எப்படியாவது எங்க அப்பா திட்டத்துலேருந்து காப்பாத்திருக்கணும். என் தப்பு தான், என்னை மன்னிச்சிடு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, எனக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. உண்மையில நான் ரொம்ப பெரிய பயந்தாங்குழி, ஒரு கையால் ஆகாத கோழை. என் பயம் போக்குறதுக்கு எனக்கு இப்ப ஏதாவது வேணும் போல இருக்கு. இப்ப நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ.
சந்தோஷம், சந்தோஷம், எழுந்துருங்க.
சாந்தி, சாந்தி, நீ உயிரோடு இருக்கியா? என்னால என்னால இதை நம்பவே முடியலையா? இல்ல வழக்கம் போல என்ன கனவு வந்து பயமுறுத்திய அந்த கனவு தானா? இரு, உன்னை நான் தொட்டு பாத்துக்கிறேன். இல்ல இல்ல, நீ உயிரோட தான் இருக்கிற. ஆனா ஆனா நீ நீ ரயில் அடிபட்டு செத்து போயிட்டதா குரலா பேசிக்கினாங்க.
சந்தோஷம், நான் உங்க அப்பா திட்டினதை கேட்டு அவமானம் தாங்காம ரயில் முன்னால் விழுந்து செத்துடலான்னு தான் போனேன். ஆனா எந்த புண்ணியவதியோ என்னை முந்திக்கிட்டா. அவளோட இறப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். நான் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், நான் உங்களை மனசார விரும்புகிறேன். உங்களோட கள்ளங்கபடமில்லாத பேச்சும் குழந்தைத்தனமான மனசும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் பெரிய இடத்து பையன், எனக்கு தெரியும் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்கன்னு. இருந்தாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குது. நீங்கள் என்னை ஏற்றுப்பீங்களான்னு கேட்கலான்னு தான் வந்தேன்.
எனக்கு எனக்கு கூட உன் மேல ஒரு இது இருக்கிறது உண்மைதான். ஆனா அதுக்கு இப்போ என்ன என்ன பதில் சொல்றது? எங்க அப்பா எங்க அப்பா எப்படி இதை ஒத்துப்பாரு?
அப்போது உங்களுக்கு என் மேலே காதல் இருக்கு. இப் உங்களுக்கு அப்பா தான் பிரச்சனையா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. முதல்ல குதிப்பார், அப்புறம் ஒத்துப்பார். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நான் என்னையே உங்களுக்கு கொடுக்க வந்துட்டேன். இன்னும் என்ன உங்களுக்கு தயக்கம்?
இதெல்லாம் நிஜமாக பொய்யா?
இப்போ நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ.
டேய் டேய் சந்தோஷம் சந்தோஷம், என்னடா பயந்து பயந்து மயக்கம் போட்டு வந்துட்டியா? எந்திரா, மெல்லமா எந்திரா, ஒன்றும் கவலைப்படாத சந்தோஷம். இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், உன் முழுமையான சந்தோஷத்துக்கு இனிமேல் நான் கேரண்டி.
ஏண்டா கடங்காரா, சீக்கிரம் வரத்துக்கு உனக்கு என்னடா கேடு? லேட்டாக வந்தது இல்லாமல் என்னென்னமோ வளர்ற. நானே மனசு உடஞ்சி போய் உட்காந்துருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் வரத்துக்கு உனக்கு என்ன கேடு? கண்ணை மூடி கண்ணை திறந்தாலே பழப்பண சாந்தி வந்து என்னை பயங்கரமாக பயமுத்துறாடா. தனியாக இருக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
இதோ பார், உன் பயத்தை போக்குற அருமருந்து டொன்டடாய், இதை பாத்தியா?
அட பாவி மாவனே, என்ன காரியம்டா பண்ற? இந்த பாழா போன சீம சாராயத்தை எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்து கெடுக்கணும்னு பாக்குறியா? இது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னே போட்டுருவாரு. மரியாதையா இந்த கர்மத்தெல்லாம் எடுத்துட்டு இங்கேருந்து உடனே போடா. யாருக்கா தெரிஞ்சா இருக்கிற தொல்லை பத்தாதுன்னு இன்னும் பிரச்சனை அதிகமாயிடும்.
ஆமாம், இவர் அப்படியே பெரிய மகா குடிமகன். இது சீம சாராயெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் பீர் தான். உனக்கு இதுவே ரொம்ப ஜாஸ்தி. மூடியை மோந்துட்டு உளர போகிற நீயே பாரு.
போடா பைத்தியம். மனசுல பயம் வருதுன்னா அந்த பயத்துக்கு வேண்டிய சமாதானத்தை நாம தான் நம்ம மனசுக்கு சொல்லி அதை சரி பண்ணணும். அதுக்காகலாம் இந்த மாதிரி குழந்தைய கிளுகிழுப்பை காட்டி ஏமாத்துற மாதிரி சாராயத்தை குடிச்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற பயத்துக்கு இதை வேற குடிச்சிட்டு என் குடலை கரிக்க சொல்றியா?
போடா இடியட். உங்கள் அப்பா எப்படி பார்த்தாலும் ரெண்டு நாள் கழிச்சு தான் வரப்போகிறாரு. சாமி புள்ள நாளைக்கு அப்பா இல்லாதனால ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு தான் வருவார். இதை நீ குடிச்சின்னா உனக்கு சாந்தியால் வர்ற பயம் எல்லாம் போயிடும்டா. நிம்மதியாக அசந்து தூங்கலாம். மட்டும் குடிச்சிட்டு நீ படுக்கலன்னா அதோப்பா சாந்தி அங்கே நிற்கிறேன், ஏதோப்பா சாந்தி இங்கே நிற்கிறான்னு ராத்திரி ஃபுல்லாக என் உயிரை எடுத்து என் தூக்கத்தையும் கெடுப்பேன். எனக்கும் தூக்கம் வரணும்ல, அதுக்கு சேர்த்து தான் இந்த சரக்கு. பொறுமையாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம கதை பேசிட்டு படுத்து தூங்குவோம். உனக்கு ரொம்ப பயமாக இருந்தால் சொல்லு, விடிய காத்தால எழுந்து சீக்கிரமாக நல்லா நிறைய பேஸ்ட் வச்சு பல்ல விளக்கிடு. ஸ்மெல்லு எதுவும் வராது, சாமி புள்ளையும் கண்டுபிடிக்க முடியாது.
டேய் டேய், என்னடா என்னென்னமோ சொல்லி என்னை குழப்புற. இதை செய்யலாமா வேணாமான்னு எனக்கு ஒன்றும் தெரில. ஆனால் ராத்திரி எனக்கு நிச்சயமா தூக்கம் வர போறதில்ல. சரி குடு, அந்த கழுத மூத்திரத்தை குடிச்சுதான் பாக்குறேன்.
ரெண்டு மணி நேர போதைக்கு பிறகு.
நீ சொன்னது உண்மைதான்டா. என்னமோ கழுத மூத்திர மாதிரி இருந்தா கூட என்னமோ டேஸ்டா நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு ஆகிற மாதிரி இருக்குடா.
ஃபஸ்ட் டைமில் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கசப்பான ஜூஸ் மாதிரி இருக்கும். குடி, ஒன்றும் ஆகாது. ஆனால் ரொம்ப யோசிச்சின்னா தேவையில்லாமல் கரப்பாம்பூச்சியை பிடிச்சி நச்சுன்னு கடிச்ச மாதிரி ஒரு கசப்பு எண்ணம் வரும். அதை மறந்துட்டு இதை குடி, எல்லாம் சரியாக போயிடும்.
டேய், நீ சொல்றது உண்மைதான்டா. எனக்கு எல்லாம் மறந்து போய் நல்லா மிதக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் வருதுடா. இது ரொம்ப நல்லா இருக்குடா. கொஞ்சம் கற்பனை கொஞ்சம் நிஜம் மாறி மாறி வருது. சந்தோஷமா இருக்குது.
மூத்த குடிமக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, முதல் முதல்ல குடிக்க ஆரம்பிக்கிறவங்க மொடா குடிங்களா இருப்பாங்கன்னு. அது நிஜமாக போச்சுடா. வாழ்ந்ததை மொத்தத்தையும் காலி பண்ணிட்டியே, இது பத்தாது போல இருக்கு. நான் ஜோபிலேருந்து ஒரு முந்நூறுரூவா எடுத்துகிட்டு போகிறேன். இன்னும் நைட்டு ஃபுல்லாக நீ குடிச்சு காலி பண்ணுவ போல எனக்கு இருக்காது போல இருக்குது. எல்லாருக்கும் சேர்த்து நிறைய வாழ்ந்துடுறேன்.
நைட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி குடிக்கலாம். அதுவும் இல்லாமல் அந்த பார்டர் கடையில் சிக்கனும் பரோட்டாவும் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதையும் வாங்கிட்டு வந்துடுறேன். நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். நான் போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுறேன். அது வரைக்கும் தைரியமாக இரு, பயப்படாத.
பயமா எனக்கா? இப்போ நான் எவ்வளோ பெரிய போட்டி வந்தாலும் எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். நீ தைரியமாக போயிட்டு வாடா, நான் பார்த்துக்கிறேன்.
அடேங்கப்பா, திடீர்னு சிங்கமாக மாட்டியாடா. சரி சரி, எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்துடுறேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சாந்தி வந்துட்டியா? வா சாந்தி, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வா, என் ஹாப்பியை நீ கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோ. கமான் சாந்தி, என்ன மன்னிச்சிரு சாந்தி. இந்த குடி போதையில் நான் உங்கள்கிட்ட தாறுமாறாக மிருகமாக நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு. என்ன நினச்சாலே எனக்கு கேவலமாகவும் அருவருப்பாகவும் இருக்குது. என்னை மன்னிச்சிரு சாந்தி.
சந்தோஷ், நீங்க ஏன் ஏதேதோ உளறிட்டு இருக்கீங்க? நான் தான் என்னையே உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அதை நிரூபிக்கிற விதமா எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. இதை பத்தி நீங்க உங்க அப்பா கிட்ட மற்றவங்க கிட்டலாம் உளறிட்டு இருக்காதீங்க. சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
நானே சந்தோஷ், ஒரு பீரை குடிச்சிட்டு மட்டாயிடுவேன்னு பார்த்தா வாழ்ந்த மொத்த பீரையும் குடிச்சிட்டு கல்லூலி மங்க மாதிரி உட்காந்துருக்குறா. அதுவும் இல்லாமல் மூஞ்சி தௌசண்ட் வாட்ஸ் பல்பு போட்ட மாதிரி பிரகாசமாக தக்க தக்கன்னு மின்னுதேடா. என்ன காரணமாக இருக்கும்? பீர் அடித்தா பாட்டி சுருக்கு போய் மாதிரி தொங்கி தானே போவோம். இவ்வளோ பிரகாசமாகறதுக்கு வேற என்ன காரணமாக இருக்கும்?
சாந்தி வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னா இந்த பயம் இந்த போதெல்லாம் எனக்கு தேவையே இருந்திருக்காது. சாந்தி யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நானே ஓட்ட வாய மாதிரி எல்லாத்தையும் வள்ளிடும் போல இருக்கு. சரி சரி வா, சீக்கிரம் முடிக்கலாம்.
நல்ல வேளை போய் நான் வாழ்ந்தது நல்லதாக போச்சு. வா சாப்பிட போகலாம். இன்னும் ரெண்டு பீர் விட்டின்னா சொர்க்கமே தெரியும் உனக்கு.
என்னடா ஏதோ காரு மண்டக்குள்ள ஓடுற மாதிரி சத்தம் கேட்குது. இரு, எங்கள் அப்பா காரான்னு பார்க்குறேன்.
மருந்து தின்னும்போது குரங்க நினைக்காதன்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பா பற்றியே ஞாபகம்டா. பேசாமல் குடிச்சு என்ஜாய் பண்ணுறா.
இல்லைடா இல்லைடா தெரியும் எங்கள் அப்பா கார் சத்தம் எனக்கு நல்லா தெரியும்டா. இது நிச்சயமாக எங்கள் அப்பா தான் வந்துட்டார் பொழுது. நான் எந்த தப்பு தண்டாக்கும் போகக்கூடாதுன்னு எங்கள் அப்பா என்னை ரொம்ப கண்டிப்பாக வளர்த்தாடுறா. இப்படி நான் குடிச்சிட்டு நிற்கிறேன்னு தெரிஞ்சா என்னை கொலையே பண்ணி போட்டுருவாரா. இப்போ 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 நான் என்னடா பண்ணுறது சொல்கிறா, ஏதாவது வழி சொல்கிறா.
டேய் என்னடா நீ ஸ்கூல் பையன் மாதிரி தொட நினைக்கிட்டு இருக்கிற? நாம் காலேஜ் ஃபைனல் வந்துட்டோம். உங்கள் அப்பா வந்தால் ஏதாவது கேள்வி கேட்பார், நான் வேறு நின்று பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அந்த ஆள் ஒரு ஏடா கூடமான ஆள். எடக்கு முடக்கா கேட்டால் போட்டிருக்கிறதுக்கு எனக்கு டென்ஷன் வந்துடும். நீ சத்தமெல்லாம் போய் ரூம் கதவை சாத்திக்க. உங்கள் அப்பா கை உடைய தட்டட்டும். தட்டிட்டு நீ கதவு திறக்கலன்னா நீ தூங்கிட்டதை நினச்சி அவரும் போய் தூங்கிடுவார். காலைல எழுந்து நான் சொன்ன டெக்னிக் தான். விடிய காத்தால எழுந்து நிறைய பேஸ்ட்டை போட்டு போல விளக்கிடு, எல்லா பிரச்சனையும் தீந்துடும். புரியுதா? ரொம்ப பயந்து சாவாத. உனக்குன்னு பிரச்சனை வரும்போது நீ தான் சமாளிக்கணும். எனக்கு என்னவோ அந்த திருட்டுக்கோட்டு ஆந்த மொழி சாமி கண்ணன் தான் அப்பா கிட்ட உன்னை போட்டு கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கு மேலே நீங்கள் என்னென்னா உங்கள் அப்பாவுக்கு எனக்கும் கை கலப்பாயிடுன்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன்.
டேய் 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 தம்பி கொஞ்சம் இரு. நீ விமல் இல்லை, இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுற?
ஆ ஹலோ, Good evening good evening uncle. சொல்லுங்கள் அங்கிள். நான் நான் அங்கிள் சந்தோஷ் தனியாக இருக்கிறேன் வான்னா, பயமாக இருக்குது, கொஞ்ச நேரம் பேசின்னு இருக்கலான்னா. சரி வ- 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 வந்தேன் அங்கிள். எனக்கு நேரமாகுது, எங்கள் வீட்டில் தேடுவாங்க, நான் வீ- வீ- வீட்டுக்கு போ- போகணும். நான் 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 கிளம்புறேன் அங்கிள். Good night uncle.
டேய் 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 கொஞ்சம் இருடா. என்ன என்ன உன் மேல ஏதோ புளிப்பா வாசனை வருது? என் பையன் எங்கடா? டேய் உன்னதான்டா அருவட்டவனை கேட்டுன்னே இருக்கேன், நீ பாட்டு போயிட்டே இருக்கிற.
ஓ, உங்கள் பையனா அங்கிள்? அவனை நான் வெத்தலை பாக்கில் வச்சு மடிச்சு வாயில் போட்டுக்கணும் அங்கிள். நீங்கள் வேற மேலே போங்க, அவன் தூங்கி தான் இருப்பான். உங்களால் முடிஞ்சால் ரூமை தட்டி கதவு திறந்து அவனை போய் கேள்வி கேளுங்க. என்ன என்னமோ ஜட்ஜு மாதிரி நிற்க வச்சு நூறு கேள்வி கேட்குறீங்க. வாட்டா.
ஐயோ ஐயோ, சும்மாவே நம்ம மூளை வேலை செய்யாது, குடிச்சிட்டனால ஒன்றுமே வேலை செய்யலையே. இப்போ என்ன பண்ணுறது? அப்பா விமல் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கறதுக்குள்ளேயே நேரம் டக்குன்னு ஓடி போச்சு. படிக்கட்டு ஏற ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம கடகடன்னு மொட்டை மாடிக்கு போய் அங்கே எங்கேனாவது ஒளி இடம் இருக்கான்னு பார்ப்போம். ரூமில் போய் கதவு சாத்திக்கலாம், ஆனால் தட்டி தட்டி பார்ப்பாரு. இல்லை ஆளுங்களை வச்சு கதவை உடச்சிட்டாருன்னா நம்ம குட்டு வெளிப்பட்டுறோம். அதனால நம்ம உடனடியாக மொட்டை மாடிக்கு போயிடுவோம். இந்த படுவாய் பேச்சை கேட்டு இப்படி நம்ம தண்ணி அடித்து தப்பு பண்ணிட்டோம். அப்பா கிட்ட அடி வாங்கியே சாக போகிறோம்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறது? எனக்கு ஒன்றும் புரியல. சரி, முதல்ல மொட்டை மாடிக்கு போவோம், அங்கே ஏதாவது வழி கிடைக்கும்.
டேய் சந்தோஷம், சந்தோஷம், எங்கடா இருக்கிற? கண்டிப்பாக இந்த ரூமில் தான் ஒளிஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு சாமி பிள்ளை ஃபோன் பண்ணதுனால நான் திடீர்னு வழியிலே திரும்பி வருவேன்னு இந்த கழுதைங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த பொட்டை நாய் செத்துதுன்னா அது கொழுப்பு, அதுக்கு இவன் என்ன பண்ணுவான்? இவன் பயந்துன்னு கிடக்குறான். திட்டினா நானே அமைதியாக இருக்கிறேன், இவன் ஏன் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறான்னு தெரியல. இந்த பசங்க படிக்கணும்னு தனி ரூம் கொடுக்குறது எவ்வளோ பெரிய தப்பாக போகுது. அதனால தான் இந்த மாதிரி தப்புங்கள்லாம் இவங்க பண்ணுறானுங்க. அந்த கம்நாட்டி விமல் குடிச்சிருக்கிறது நல்லா தெரியுது. எனக்கு மட்டும் சந்தோஷம் குடிச்சிருக்கான்னு தெரியட்டும், அதுக்கப்புறம் அவனை என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியாது. டேய் சந்தோஷ், சந்தோஷம், டேய் சந்தோஷம், கதவு திறடா. கதவு திறக்கிறே இல்லை கதவை உடச்சிட்டு உள்ளே வரவா?
ஐயோ, குடிச்சா மூளை வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. குடித்தாலும் நம்ம மூளை கரெக்டாக தான் வேலை செய்யுது. நல்ல வேலை ரூமுக்குள்ளே போயிருந்தோன்னா அப்பா கண்டிப்பாக கதவை உடச்சிருப்பாரு. இப்போ என்ன பண்ணலாம்? அப்பா எப்படி இருந்தாலும் கீழே ஃபுல்லாக தேடிட்டு மொட்டை மாடிக்கு வந்தாருன்னா நம்ம மாட்டிப்போமே. நம்ம இருக்கிறது இப்போ நாலாவது மாடி. இங்கேருந்து குதிச்சு கையை காலையை தான் உடச்சிக்கணும். பைப்பை பிடிச்சி இறங்கி தப்பிச்சு போகலான்னா அதுவும் நமக்கு பயிற்சி இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? பொறுமையாடுறா பொறுமையாடுறா யோசி. மனசு அமைதியாக இருந்தால் தான் அடுத்து என்ன செய்யலான்னு திட்டம் போட முடியும். கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ்.
அடச்சே, டென்ஷனில் பூட்டாத கதவை தான் இவ்வளோ நேரம் தட்டியிருந்தோமா. உள்ளே இந்த பையனையும் காணோம். அப்போ கண்டிப்பாக மேலே மொட்டை மாடியில் தான் இருப்பான். அவன் மட்டும் குடிச்சிட்டு என்கிட்ட சிக்கட்டும், அவன் கதி என்ன ஆக போகுதுன்னு கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். சரி, போய் மொட்டை மாடியில் பார்க்கலாம்.
ஐயோ, நினச்சது அப்படியே நடக்குது. அப்பா மொட்டை மாடிக்கு தான் தேடி வராரு. இப்போ தேடி வந்தால் என்ன பண்ணுறது? ஆ, நல்ல ஐடியா. இங்கே நம்ம பயன்படுத்தாத புகை குண்டு ஒன்று இருக்கு. பேசாம கதவு திறந்து அந்த புகை குண்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம். அப்பா என்னை தேடி எங்கன்னா வெளியே போவார்ல, அப்போ இறங்கி போய் வீட்டை விட்டு எங்கன்னா ஓடிடலாம். கண்டிப்பாக அப்பாட்ட மாட்டினா நம்ம அடிபட்டே சாகணும். இதான் ஒரே வழி. சரி, இப்போதைக்கு புகை குண்டுல ஒளிஞ்சிக்கலாம். மேலே யாரும் இல்லைன்னா கண்டிப்பாக புகை குண்டுக்குள்ள எட்டி பார்ப்பாரு. அதனால புகை குண்டை உள்பக்கமாக லாக் பண்ணிடலாம். அப்பா கொஞ்ச நேரம் தேடிட்டு போயிட்டாருன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. புகை குண்டு கீழ் வழியாக இறங்கி ஒன்றும் தெரியாம சத்தம் இல்லாமல் பேசாம கதவை பூட்டிட்டு படுத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த புகை குண்டை மேல் பக்கமாக பூட்டிடலாம்.
ம் மொட்டை மாடியிலையும் காணோம். எங்கே போய் தொலைஞ்சான்? சின்ன வயசில் ஒளிஞ்சு விளையாடுவானே, அது மாதிரி புகை குண்டுக்குள்ளே ஒளிகிறாளான்னு பார்த்தா புகை குண்டு மூடி இருக்குது. சரி, எதுக்கும் வெளிப்பக்கம் தாப்பால் போட்டுருவோம். இவன் இப்படி ஏதாவது சாகசம் பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் எல்லா ரூமையும் பூட்டிட்டு வந்துட்டேன். இப்போ திறந்துருக்கிறது இவன் ரூமும் மொட்டை மாடி வேண்டி தான். அவன் எப்படி இருந்தாலும் இங்கே வந்து தான் ஆகணும். அவன் வந்தான்னா, அவன் மட்டும் குடிச்சிருந்தான்னா நடக்க போகிற ராக்கால பூஜையே வேற மாதிரி இருக்கும். நீங்களே கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்கள். எப்படி இருந்தாலும் தூங்குறதுக்கு இவன் இந்த ரூமுக்கு தான் வந்தாகணும். அதனால் இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஒரு காலத்தில் இந்த பகுதி ரொம்ப குளிராக இருந்திருக்கும். அதனால் புகை குண்டுலாம் கட்டி வச்சிருக்காங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த புகை குண்டெல்லாம் வேஸ்ட்டு. சரி, எதுக்கும் இந்த புகை குண்டோட கீழ்ப்பக்கமும் மூடிடுவோம். ஏன்னா தேவையில்லாமல் பூச்சி கீச்சி உள்ளே வரப்போகுது. சரி, நாம் இந்த ரூம்லேயே காத்திருப்போம். எப்படி இருந்தாலும் இவன் வந்து தான் ஆகணும். ராத்திரி எத்தனை மணியாக இருந்தாலும் அவனை பார்த்துட்டு தான் நம்ம தூங்க போகணும். இங்கேயே காத்திருக்கலாம். இன்று சில மாதங்களுக்கு முன். அம்மா அம்மா ஒரு நல்ல செய்திம்மா. நீங்கள் சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்த்தனால என்னமோ தெரில, அந்த ஜமீன் பங்களா நம்ம கைக்கு வர நேரம் வந்துடுச்சுமா. அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் எல்லாமே பண்ணிட்டேன். இந்த சந்தோஷமான செய்தி உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தான் நான் ஓடோடி வந்தேன். சட்டப்படியும் தர்மப்படியும் பார்த்தா அது நம்மக்கிட்ட இருந்திருக்க வேண்டிய ஒரு சொத்து. எவிடன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே நம்மகிட்ட இல்லாதனால இப்படி தலையை சுற்றி நம்ம சொத்தையே திரும்பி நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்துடுச்சு.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா.
எப்போ அந்த ஜமீன் மாளிகை நம்ம கைக்கு வருதோ அப்போவே உங்கள் நகைகளும் உங்களை தேடி வரும். கவலைப்படாதீங்க. எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி அந்த நகைகளை உங்களுக்கு மீட்டு கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் அந்த மாளிகையை ஃபுல்லாக இடிக்க போகிறேன். இடிக்கும் போது எப்படி இருந்தாலும் என்னுடைய கண்காணிப்பில் தான் இடிப்பேன். அப்போ நிச்சயமாக அவங்களுடைய அந்த பொக்கிஷ பெட்டி, அதான் அந்த ஆபரண பெட்டி கண்டிப்பாக கிடைக்கும். நான் எடுத்து கொடுக்குறேன், ஒன்றும் கவலையப்படாதீங்க.
அந்த அரண்மனை திரும்ப நமக்கு எங்க கிடைக்க போகுதுன்றதுனால தான் நான் உன்கிட்ட இது வரைக்கும் சொல்லாம இருந்தேன்ப்பா. போன மாசம் நம்ம ஜமீனோட ஜோசியர் வந்திருந்தாருப்பா. அவரு என்ன சொன்னார்னா, ஜோசியரையா வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு இல்லைம்மா, ஜோசின்றதுனால எங்கள் காலம் எப்படியோ ஓடிடுது. ஆனால் பெரிய ஜமீன்தாரணியாக வாழ்ந்த நீங்கள் தான் இப்படி சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. எல்லாம் அந்த நகைப்பெட்டியால் வந்த வினை தான்.
ஜோசியரையா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமாம்மா, நீங்கள் ஆசையாக ஆயிரம் சவரன் நகை எடுத்து வச்சுருந்தீங்களே அந்த பெட்டி, அது சாதாரண பெட்டி இல்லைம்மா. அது சாத்தானுடைய பொக்கிஷ பெட்டியோ. விலை மலிவாக கிடச்சிருந்தா உங்கள் அப்பா அந்த பெட்டியில் வாங்கி உங்களுடைய ஆயிரம் சவரன் நகையை வச்சு கொடுத்தாரு. ஆனால் அது சாத்தான் பெட்டின்றது அப்பா அவருக்கு தெரியாது. இப்போ கூட நீங்கள் உயிரோடு இருக்கிறது அந்த பெட்டி உங்ககிட்ட இல்லாதனால தான். புரிஞ்சுக்கோங்க. அந்த பெட்டியோட குணமே என்னென்னா, அது எங்கே இருக்குதோ அங்கே ஒரு மனுஷனை காவு வாங்கி அவன் எலும்பாக மாறுற வரைக்கும் அவனை தான் கூடவே வச்சுக்கும். அவன் முழுசாக எலும்பாக மாறிட்டான்னா அடுத்து ஒரு மனுஷனை காவு வாங்க தயாராகும். அதனால் நீங்களும் உங்கள் குடும்பமும் அந்த பொக்கிஷ பெட்டியை மறந்துடுங்க. அதை அடையணுன்ற ஆசை உங்கள் அடிமனசில் இருக்குன்றது எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னே இருந்தே தெரியும். தயவு செஞ்சு அதை தேடுற முயற்சியை விட்டுருங்க. அதை தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு காவு அது வாங்கியே தீரும். இதை நானாக ஒன்றும் கதை கட்டி விடல. இதுக்கான ஒரு மந்திர புத்தகம் எங்கள் அப்பாவுடைய பெட்டியிலேருந்து எனக்கு கிடச்சிது. அதை எடுத்து படித்தவொடனே தான் எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அதனால தான் நீங்கள் இருக்கிற இடம் தேடி வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போகிறேன். தயவு செஞ்சு இந்த முயற்சியை மட்டும் கைவிட்டுருங்கம்மா. அது இல்லைன்னா அந்த பெட்டி கண்டிப்பாக திரும்ப திரும்ப காவு வாங்கும். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஜமீன்தாரு அந்த பெட்டியை கையிலே வச்சிருந்து தான் ஒரு நாள் செத்து போய் கடைசியில் அவருடைய எலும்பு தான் நமக்கு கிடச்சிது. அதனால் அதை தேடுற எண்ணத்தை தயவு செஞ்சு உங்கள் அடிமனசுல இருந்தால் தூக்கி வெளியே போட்டுருங்க. அதை சொல்கிறதுக்கு தான் நான் ஓடோடி வந்தேன்.
அடடா, சரியான இடத்துல தான் வந்துருக்கோம். சார் மொபைல் ஃபோனை கார்லேயே வச்சிட்டாரு. கொண்டாந்து கொடுக்க வரும்போது தான் நம்ம தேடிட்டு இருந்த முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு காதில் விழுந்திருக்கு. இதை வச்சு நான் எப்படி அந்த புதையல் பெட்டியை கண்டுபிடிக்கிறேன்னு மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க.
அன்று.
ஐயோ, இந்த பாழா போன பாகுண்டுக்குள்ள ஏன் ஒளிஞ்சுன்னு தெரியல. என்னை தேடிட்டு அவர் ரூமுக்கு போயிடுவாருன்னு நினச்சேன். இருந்தா மேல் வழியா இறங்கி வந்து நைஸா படுத்துக்கலாம்னு பார்த்தா மேலே பிடிட்டாரு. சரி, எப்படியாவது கீழேயாவது இறங்கி போவாரு, அதனால நம்ம ரூமுக்கு கீழ் வழியா போகக்குண்டுலேருந்து இறங்கி வந்துடலான்னு பார்த்தா கீழ் வழியும் பூட்டிட்டாரு. இப்போ என்னால் மூச்சே விட முடியல. காற்று வேற கம்மியா இருக்கு. குடிச்சிருக்கிறதுனால அப்படியே ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்கு. மூச்சே விட முடியல. தட்டி யாரையாவது கூப்பிடலான்னாலும் அப்பா மட்டும்தான் இருக்காரு. நான் குடிச்சிருக்கிறத கையும் களவுமா பிடிச்சாருன்னா என்னை கொன்னே போட்டுருவாரு. இப்போ என்ன பண்றது? என் மூளை வேலையே செய்ய மாட்டேங்குது. அப்பா வெளியே போற எல்லா வழியும் மூடிட்டான்னு நினைக்கிறேன். அவரு இங்கிருந்து போகவே இல்லை. ரேடியோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒருவேளை இங்க நடந்த விஷயம் யாராவது அவருக்கு சொல்லியிருப்பாங்களா? இல்லை நான் குடிச்சிருக்க விஷயம் அவருக்கு ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமா? இன்னைக்கு ஒரு நாள் கெட்டு போனதுனால நான் கெட்டவன் ஆகிட முடியாது. இது வரைக்கும் அப்பாவுக்கும் உலகத்துக்கும் நான் நல்லவனாவே இருந்துட்டேன். அப்படியே இந்த உலகத்துலேருந்து நான் வெளியே போகணுன்னாலும் நான் போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். சின்ன வயசுலேருந்து இருட்டை காட்டி பயமுறுத்தி நம்மளை வளர்த்துறதுனால கருப்பாக இருக்கிறது நமக்கு பயமாக இருக்குது. வெளியே வெளியே போனால் பூச்சி கீச்சி கடிச்சிடறதுனால பாக்கெட்லேயே சின்ன டார்ச் வச்சுக்கன்னு அப்பா சொல்லுவார். இந்த இருட்டுலேருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த டார்ச் இருக்குதா பார்ப்போம். ஆ, டார்ச் இருக்கு. இந்த லைட்டை கொஞ்சம் அடித்து பார்ப்போம். இப்போதான் நம்ம இருக்கிற இடம் என்னன்றதே நமக்கு கொஞ்சம் தெரியுது. அட, என்ன அதிசயம், அப்பா பல வருஷமாக தேடின அந்த பொக்கிஷ பெட்டி இதோ இந்த போகக்குண்டில் தான் இருக்கு போல இருக்கு. என்ன இந்த பொக்கிஷ பெட்டி பக்கத்தில் நிறைய எலும்பு கூடு கிடக்குது. சரி, இதை சொன்னால் அப்பா நிச்சயமாக சந்தோஷப்படுவார். ஒருவேளை இந்த நகைப்பெட்டி கிடைச்சிச்சின்னு சந்தோஷப்பட்டு நம்ம பண்ண தப்பா மன்னிச்சு விட்டுருவாரா? இல்ல இதை பெருசா எடுக்காம நம்மள ஓட ஓட விரட்டுவாரா? எனக்கு ஒண்ணுமே இப்ப புரிய மாட்டேங்குது. கீழே இறங்கலானாலும் கதவு பூட்டி இருக்கு. மேலே போய் மேல் வழியா இறங்கலானாலும் நாமளே தவறுதலா பூட்டிட்டோம். இப்போ மூச்சு விட முடியல. இங்கேருந்து எப்படி வெளியேறதுன்னு தெரியல. என்ன செய்வேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நமக்கு ஆயுசு இருந்தா அது நம்மளை காப்பாற்றும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருப்போம். இனிமேல் காத்திருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த சின்ன குண்டுக்குள்ள இருந்த மொத்த பிராணவாயும் நம்ம சுவாசிச்சாச்சு. இப்போ இது உள்ள இருக்கிறது வெறும் கார்பன் டை ஆக்சைடு தான். இதுக்கு மேலே இதை சுவாசிச்சு நம்ம உயிரோட வாழவே முடியாது. கூண்டோட ரெண்டு பக்கமும் பூட்டி இருக்கிற நிலைமையில யாரையாவது தட்டி தான் கூப்பிடணும். அப்பாவை தட்டி கூப்பிட்டோன்னா அது எமனையே தட்டி கூப்பிடுற மாதிரி. இப்போ என்ன பண்றது?
அப்பா கிட்ட அடிபட்டாலும் பரவாயில்லன்னு தட்டிடலாமா? கீழே போயிட்டு அவருக்கு அது கேட்குமா? எனக்கு மூச்சு முட்டுதே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? வேணாம், அப்பாவுக்கு நான் நல்ல பையனாகவே இருக்கிறதாவே தோணட்டும். நான் குடிச்சிருக்கிறத பார்த்து அவர் வேற மனசு கஷ்டப்படுவானே. ம் இவ்வளோ மூச்சு முட்டி அப்பாவுக்கு உயிரை விடணுமா? அப்படி அடித்து விரட்டினார்னா இந்த வீட்டை விட்டு வெளில போயிடலாம். நம்மளை இத்தனை நாளாக நல்லவன் நம்மளை அப்பாவுக்கு துரோகம் செய்கிறதா? வேணவே வேணாம். சரி, ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும். அந்த அதிசயத்துக்காக நம்ம காத்திருப்போம்.
இன்று எந்த பங்களாலேருந்து அவமானப்படுத்தப்பட்டு வெளியே திருத்தப்பட்டோமோ அந்த பங்களாவையே ஒரு நாள் வாங்கி அதுக்கு நடுவில் வந்து நிற்கும்போது ஒரு சந்தோஷமும் பெருமிதமும் ஏற்படுமே, அதுக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம்ல. என் குடும்பத்தையும் நடுத்தருவுக்கு கொண்டு வந்து எங்களை அனாதரவாக விட்டாலும் படிப்படியாக முன்னேறி கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷத்தோட நண்பனாக மாறி அவனுக்கு நான் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு என் நட்பை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டேன். சின்ன வயசுலேருந்து நான் பழி வாங்கணும்னு துடிச்ச எதிரி குடும்பமாக இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருடைய நட்பு அவ்வளோ ஆழமாக போயிடுச்சு. என்ன, அவன் என்கிட்ட இருந்து தைரியத்தை தான் கற்றுக்கல. கொஞ்சம் தைரியமாக இருந்தானா பயந்து இந்த ஊரை விட்டே ஓடி இருக்க மாட்டான். அன்னைக்கு தான் ஒரு பெரிய மிராஸ்தாரர் பணக்காரன்ற ஆணவத்தில் தான் பையனோட ஃப்ரெண்டுன்னு கூட மதிக்காமல் அவ்வளோ கேவலமாக நம்மளை திட்டினார். அன்றைக்கே இந்த சமரசத்தை எப்படியாவது ஜெயிக்கணுன்றதுக்காகவே இவ்வளோ நாள் வைராக்கியம் வச்சு இந்த பங்களாவை நான் வாங்கினேன். இவ்வளோ பெரிய சொத்தை விட்டுட்டு எங்கேயோ காணா போயிட்டானே, அந்த சந்தோஷத்துக்காக தான் இதை வாங்கினேன். என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக திரும்பி வருவான்னு அவனுக்காகத்தான் இந்த பங்களாவை நான் வாங்கினேன். இந்த பங்களாவை இடிச்சிட்டு நம்ம கட்ட போகிற அப்பார்ட்மெண்ட்டோட பேர் சந்தோஷம் டவர்ஸ் தான். கொஞ்சம் உத்து கவனிச்சா இந்த பங்களாவில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஆனால் இங்கே யாரோ நடக்கிற மாதிரி புழங்குற மாதிரி ஏதோ சத்தம் கேட்குதே, என்ன அதிசயமாக இருக்குது. நானும் வந்ததுலேருந்து ரெண்டு மூணு நாளாக பார்க்குறேன், யாரோ வந்து இங்கே ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்ட மாதிரி டம்ளர்லாம் உருண்டு கிடக்குது. இந்த சைட் டிஷ்லாம் கூட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இப்போ சாப்பிட்டு போன மாதிரி இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது எப்படி நடக்கும்? ஒரு வேளை இந்த பேய் பூதம்ன்ற கதை விட்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானோ? படித்த நாமளே இந்த மாதிரிலாம் மூட நம்பிக்கைலாம் நம்பலாமா?
என்னடா விமல், யாருன்னு பார்க்குறியா? நான் தான் உன் ஆத்ம நண்பன் சந்தோஷம். எப்படா இருக்க? சந்தோஷமா இருக்கியா?
இது இது என்னால் நம்பவே முடியல. இது இந்த குரல் சந்தோஷம் குரல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஆனால் என் கண்ணுக்கு எலும்பு கூட தானே தெரியுது.
ஆமாடா விமல், நீ மட்டும் அன்னைக்கு என்னை குடிக்க வைக்காம இருந்தீங்கன்னா நான் எங்கள் அப்பாவுக்கு பயந்து பாவங்கூண்டில் ஒளிஞ்சிருக்க மாட்டேன். ரெண்டு பக்கம் கதவு அடப்பட்டதுனால மூச்சு முட்டி உயிர் விடாமல் இன்னைக்கு உயிரோடு இருந்திருப்பேன். என்னோட எலும்பு கூட்டுக்குள்ளேயே நான் ஆவியாக நுழைஞ்சு என்னோட நிறைவேறாத ஆசையினால எங்கள் பங்களாவிலேயே எலும்பு கூட இப்படி ராத்திரியும் பகலுமா சுற்றிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, இதெல்லாம் பொய், இதெல்லாம் நிஜம் இல்லை. ஏதோ கண்கட்டி வித்த மாதிரி தெரியுது. இல்லை, இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன்.
ஏண்டா நல்லவ மாதிரி இருந்துட்டு என்னோட சாவுக்கும் காரணமாக இருந்த நீ இப்போ எங்கள் பங்களாவை வாங்கி நீ சந்தோஷமாக இங்கே வாழ்ந்துடலான்னு பார்க்குறியா? உன்னை இங்கே ஒரு நாள் கூட சந்தோஷமா இந்த சந்தோஷம் வாழவே விட மாட்டான். பார்த்துக்கிட்டே இரு.